எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னால், நாங்கள் மாதந்தோறும் தீபாவளி சீட்டு 500 ரூபாய் கட்டிட்டு வந்தோம். இந்த மாதம் தீபாவளி வருதுனால எங்களுக்கு வந்து எல்லா பொருட்களும் கொடுத்துட்டாங்க. என்னென்ன பொருட்கள் கொடுத்துருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாப்பா ஒவ்வொரு பொருளை எடுத்து வெளியே வச்சிட்ருக்கு. வாங்க என்னென்ன பொருட்கள் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன கொடுத்துருக்காங்க தெரியும். நாங்கள் மொத்தம் 6000 ரூபாய் கட்டியிருக்கோம். மாதம் 500 ரூபான்ற வேகத்தில் 12 மாதத்துக்கு 6000 ரூபாய் கட்டியிருக்கோம். அந்த 6000க்கு தகுந்த பொருட்கள் கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா 2 சிப்பம் அரிசி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சிப்பமும் 26 கிலோ, 1800 ரூபாய் ஒரு சிப்பம் அரிசி அதில் போட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 5 லிட்டர் கோல்டு வின்னர் எண்ணெய் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னாக்கா புட்டு கடலை, அது பார்த்தீங்கன்னாக்கா அது 1 கிலோ பாக்கெட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு, இது வந்து 2 கிலோ தட்டைப்பயிறு கொடுத்துருக்காங்க. பச்சை பயிறு அது 1 கிலோ கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கடலை பருப்பு, அது 2 கிலோ. மைதா மாவு, இது 2 கிலோ பாக்கெட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, அது 2 கிலோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ். ஸ்வீட்டுக்குள்ளே இது பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன ஸ்வீட் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடைசியில் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்கல் அரிசி 2 பாக்கெட்டு கொடுத்துருக்காங்க, 2 கிலோ. அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு 2 கிலோ கொடுத்துருக்காங்க. நம்ம ஊருக்கு எதனா சுடுறதுக்கு தேவைப்படும். கடலை மாவு பருப்பு மாவு கொடுத்துருக்காங்க. நாம் இதை வந்து போண்டா ஏதாவது செய்யணும்னா கூட செஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு வந்து ஒரு 4 கிலோ கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாக்கெட் 2 கிலோ 4 கிலோ கொடுத்துருக்காங்க. பொட்டு கடலை அது ஒரு 2 கிலோ கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 கிலோ பாசிப்பயிறு பாக்கெட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மிக்சர் பாக்கெட் கொடுத்துருக்காங்க 2 கிலோ. தீபாவளின்னாவே கண்டிப்பாக பட்டாசும் கொடுப்பாங்க. அதனால் பட்டாசு பாக்ஸும் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி நான் ஓப்பன் பண்ணி பார்க்கல. கண்டிப்பாக எல்லா பொருட்களும் அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கும். நாங்கள் தீபாவளிக்கு தான் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பொருட்கள் கொடுத்துருக்காங்க. நாங்கள் மாதம் 500 ரூபா தான் கட்டிட்டு வந்தோம். 12 மாதத்துக்கு 6000 ரூபா தான் ஆகுது. இந்த பொருட்களெல்லாம் நம்ம ரேட் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினாக்கா 8000 ரூபாய்க்கு மேலே ஆகும். அப்போ நம்மளுக்கு வந்து லாபம்தான். இவ்வளோ பொருட்கள் கொடுத்துருக்காங்க. ஆமாம், இது ஒன்று மறந்துட்டுங்க பாருங்கள். குடம் 15 லிட்டர் குடம் வந்து சில்வர் குடம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவும் இதில் இந்த 6000 ரூபாய்க்குள்ளே தான் இந்த குடமும் அடங்கும். எல்லா பொருட்களும் வந்துடுச்சு. தீபாவளி கொண்டாட்டம் தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்வீட் பாக்ஸில் வந்து என்னென்ன ஸ்வீட் கொடுத்துருக்காங்கன்ட்டு அடுத்தது பார்க்கலாம். ஸ்வீட் பாக்ஸு ஓப்பன் பண்ண போகிறோம். நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ளே வந்து என்னென்ன ஸ்வீட்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஏன்னா ஸ்வீட் வந்து தீபாவளி வரைக்கும் வச்சுருக்க முடியாது. அதனால் ஓப்பன் பண்ணி இப்போயே சாப்பிட்ற வேண்டியது தான். அதனால் ஓப்பன் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா மைசூர் பாக்கு 4 பீஸ் கொடுத்துருக்காங்க, ஜிலேபி 2 பீஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஸ்வீட் எல்லாம் ஃபுல்லாகவே ஸ்வீட் தான் கொடுத்துருக்காங்க. பர்பிலேருந்து குலாப் ஜாமுன்லேருந்து லட்டு வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தான். இந்த வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஸ்வீட் எடுத்துக்கோங்க.